ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயமுதீரயேத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 4 துர்வாசர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதங்கள் 18, 19, 20. சாவை மனக கிருஷ்ண பதாரவிந்தயோர் வாசாம்சி வைகுண்ட குணா அனுவர்ணனே கரௌ ஹரேர் மந்திர மார்ஜனாதிஷு ஸ்ருதிம் சகார அச்யுத சத்கதோதயே முகுந்தலிங்காலய தர்ஷனே திருஷௌ தத்பிருத்ய காத்திரஸ்பர்ஷேங்க சங்கமம் கிராணம் ச தத்பாத சரோஜ சௌரபே ஸ்ரீமத் துளஸ்யா ரசனாம் தத் அர்ப்பிதே பாதௌ ஹரே க்ஷேத்திர பத அனுசர்ப்பணே சிரோ ஹிருஷிகேஷ பத அபிவந்தனே காமம் ச தாஸ்யேன து காமகாம்யயா யதா உத்தமஸ்லோக ஜன ஆஸ்ரயாரதி. ஹரே கிருஷ்ணா. இதோட டிரான்ஸ்லேஷன் போன ஆடியோவில் பார்த்துட்டோம். இதோட விளக்க வரை இப்போ பார்க்கலாம். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்ரீமத் பகவத்கீதையில் 7ஆம் அத்தியாயம் 1வது பதத்தில் மை ஆசக்த மனா பார்த்த யோகம் யுஞ்சன மத் ஆஸ்ரய என்று பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். ஒருவன் பகவானுடைய அல்லது ஒரு பக்தருடைய வழிகாட்டலின் கீழ் பக்தி தொண்டை நிறைவேற்ற வேண்டும் என்பதையே இது காட்டுகிறது. ஆன்மீக குருவின் வழிகாட்டல் இல்லாமல் பயிற்சி பெறுவது சாத்தியமில்லை. எனவே பக்தன் முதலில் தகுதியுள்ள ஒரு ஆன்மீக குருவை ஏற்று தனது பல்வேறு புலன்களை பகவானின் அன்பு தொண்டில் ஈடுபடுத்தும் முறையை அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். இதுவே ஸ்ரீல ரூப கோஸ்வாமியின் உபதேசம். பகவத்கீதையில் 7ஆம் அத்தியாயம் முதல் பதத்தில் அசம்சயம் சமக்ரகம் மாம் யதா ஞாஸ்யசி தச் ஸ்ருணு என்று பகவான் கூறுகிறார். அதாவது பரமபுருஷரை ஒருவர் பூரணமாக அறிய விரும்பினால் அவர் அம்பரீஷ மகாராஜனின் அடிச்சுவடுகளை பின்பற்றுவதன் மூலமாக கிருஷ்ணரின் கட்டளைகளை நிறைவேற்ற வேண்டும். ஹிருஷிகேன ஹிருஷிகேச சேவனம் பக்திர் உச்சியதே என்பது சாஸ்திரம். புலன்களை ரிஷிகேஷன் அல்லது அச்சுதன் என்று அழைக்கப்படும் பகவானின் தொண்டில் ஈடுபடுத்த வேண்டும். இதுதான் பக்தி. இந்த பதங்களில் அச்சுத சத் கதோகதையே ஹிருஷிகேஷ பதாபி வந்தனே என்னும் சொற்கள் உபயோகிக்கப்பட்டுள்ளது. பகவத்கீதை நேரடியாக கிருஷ்ணராலேயே பேசப்பட்ட கிருஷ்ண கதையாகும். ஸ்ரீமத் பாகவதத்தில் விவரிக்கப்பட்டுள்ள அனைத்தும் கிருஷ்ணருடன் சம்பந்தப்பட்டவை என்பதால் பாகவதமும் கிருஷ்ண கதைதான். அம்பரீஷ மகாராஜா எப்படி தன் மனதை கிருஷ்ணரின் தாமரை பாதங்களை தியானிப்பதில் ஈடுபடுத்தினார், வார்த்தைகளை பகவானின் பெருமைகளை விவரிப்பதிலும் கரங்களை பகவானின் ஆலயத்தை சுத்தம் செய்வதிலும் மற்றும் செவியை பகவானை பற்றி கேட்பதிலும் தன் கண்களை பகவானின் விக்கிரகத்தையும் ஆலயங்களையும் மதுரா பிருந்தாவனம் போன்ற இடங்களை காண்பதிலும் ஈடுபடுத்தினார். அவர் தன் ஸ்பர்ஷ உணர்வை பகவத் பக்தர்களின் உடல்களை தொடுவதிலும் முகரும் புலனை பகவானுக்கு நிவேதனம் செய்யப்பட்ட துளசியை நறுமணத்தை முகர்வதிலும் மற்றும் நாக்கை பகவானின் பிரசாதத்தை சுவைப்பதிலும் ஈடுபடுத்தினார். தன்னுடைய கால்களை புண்ணிய ஸ்தலங்களுக்கும் பகவானின் ஆலயங்களுக்கு செல்வதிலும் தலையை பகவான் முன் வணங்குவதிலும் மற்றும் தன் விருப்பங்களையெல்லாம் பகவானுக்கு 24 மணி நேரமும் தொண்டு செய்வதிலும் ஈடுபடுத்தினார். உண்மையில் அம்பரீஷ மகாராஜா தன்னுடைய புலன் இன்பத்திற்காக எதையும் விரும்பவில்லை. இதுவே பகவானிடமுள்ள பற்றை அதிகரிப்பதற்கும் பௌதீக ஆசையிலிருந்து முற்றிலும் விடுபட்டிருப்பதற்கும் சிறந்த வழியாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 4 துர்வாசர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதங்கள் 18, 19, 20 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே போல்.